Abhishek Annamalai channel நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026வது வருடத்துக்கான புத்தாண்டு ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷமான அனுபவங்கள், சுக அனுபவங்கள், வளர்ச்சி பணிகளில் ஈடுபடும் அனுபவங்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு இந்த பலன்களை ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி, இந்த பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். எதுக்கு இது தெரியணும் அப்படின்னா, இந்த பெயர்ச்சிகளை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். ஏன்னா அந்த டியூரேஷன் அதுக்கேற்ற மாதிரி தான் மாறுபடும். ஸோ இந்த வருஷ ஆரம்பத்தில் சந்திரன், அதாவது மனோகாரகன் சந்திரன், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். அந்த பலன்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது யாருன்னு கேட்டால், அதாவது போஸ்ட் மாஸ்டர் வேலை பார்க்கறது யாருன்னு கேட்டால் இந்த சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சந்தோஷமான அனுபவங்களை தரக்கூடிய வகையில். ஸோ சந்திரன், மனோகாரகன் சந்திரன், காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் வீட்டு அதிபதியான சுகஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால இந்த வருஷத்துல கஷ்டங்கள் குறைவாக சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கும் ஆண்டாக அமைந்திடும். இதுதான் பொதுவான பலன். சிம்பிளா ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷப ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. குரு மிதுன ராசியில இருக்காரு. சிம்ம ராசியில கேது சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 4 கிரக சேர்க்கை. இந்த 4 கிரகங்களுக்கு குருவின் 7ஆம் பார்வை இருக்கு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி இருக்காரு. சனியுடைய தசம பார்வை சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கைக்கு இருக்கு. ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த வருஷம் ரொம்ப சூப்பரான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தா 2 கிரக பெயர்ச்சி இருக்கு. ஒன்று மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு பகவான் மிதுன ராசியில் இருக்காரு. வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி, அதாவது 2026 ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு இரவு 11 மணிக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். பொதுவாக இந்த காலபுருஷ தத்துவமான மேஷ லக்னத்திலிருந்து 9ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு உச்சமடைவது ஆல்மோஸ்ட் கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக அமைந்திட அவர் உதவிகரமாக இருப்பார். ஸோ ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் மே மாதம் முடிய ஒரு பலன், மே மாதத்துக்கு மேலே மற்றொரு சுப பலனை தரக்கூடிய வகையில் இருப்பார்.
இது ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி. ரெண்டாவது பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 5, 6ஆம் தேதி அன்று, டிசம்பர் 6ஆம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இந்த 6ஆம் தேதி அன்னைக்கு ராகு மகர ராசிக்கு, கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய இரண்டாவது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகள் சுபிக்ஷம் அடையக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஏன்னா 2025 அந்த விஸ்வாவசு வருஷ பலன் சொல்லும்போது குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் பராபவ வருஷம், பராபவ வருஷம் வந்து ஏப்ரல் மாதம் துவங்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த 2026 அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த 2026இல் கெடுபலன்கள் குறைவாக இருக்கும், நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதில் நடுவில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்கள் சனியின் பார்வை மட்டுமல்லாமல் மே மாதம் வரைக்கும், பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் குருவின் பார்வையும் இருக்கு. அதனால உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குமே அன்றி இந்த மாஸ் டெத் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். வண்டி வாகன வகையில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலக அளவில் பாரத தேசத்தின் பெருமை வளரக்கூடிய யோகம் ஏற்படும். கல்விக்காக இந்த ஆண்டு முக்கிய பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் பலன்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக, இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பரிகாரங்களை நம்ம சொல்ல போகிறதில்ல, அதாவது இந்த ராசி பலனில் பரிகாரங்கள் சொல்ல போகிறதில்ல. பட் மாசாந்திர பலன்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாசாந்திர பலன்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு 12 மாதத்துக்கும் தனி மாதாந்திர பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரங்கள் சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு இந்த பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மீன ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் 2026 எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகளின் வளர்ச்சி பெருமிதத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்த எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். உத்தியோக மேன்மை, குடும்ப ஒற்றுமை, தொழில் வியாபார வளர்ச்சி, மதிப்பு மரியாதை உயர்தல், இதெல்லாம் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. சார் ஏன் சார் கிண்டல் பண்ணிட்டு எங்களை பார்த்தா நக்கல் பண்ணிட்டு இருக்கீங்க? ஜென்ம சனி நடக்குது, எல்லா இடத்துலையும் அவமானத்தை சந்திச்சுட்டு இருக்கோம், தைரியமான முடிவு எடுக்கிறேன்னு சொல்லி தப்பான முடிவு எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் மாறுதுங்க. இப்போது குரு பார்வை கோடி நன்மை. எங்கே போகிறார் குரு? 5ஆம் இடத்துக்கு போகிறார், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போகிறார். முன்ஜென்ம புண்ணியம், அதுவும் தன்னுடைய உச்சஸ்தானம். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீர்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் தலைமை பண்போடு செயல்படுவீங்க. இத்தனை நாளாக உங்களை வந்து எல்லாரும் அவமானப்படுத்திட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் நின்று ஜெயிப்பீங்க. எந்த இடத்துல தோத்தீங்களோ அதே இடத்துல ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பினால உங்களுக்கு பதவி கிடைக்கும், படிப்பினால உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், வேலையினால உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். வேலை இல்லாமல் தவிக்கக்கூடிய இளம் ஆண் பெண்கள், அதாவது ஒரு வருஷம் ஆச்சு சார், 2 வருஷம் ஆச்சு சார் வேலையே கிடைக்கலன்னா இப்போ தேடி வருது. மார்ச் மாதம் முடியட்டும், உங்கள் வீட்டுக்கு வாசலில் ஒரு 4 கம்பெனி வந்து நிற்கும், கார் போட்டுன்னு வந்து கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் நீங்கள் வியாபாரியாக இருந்தால் உங்களுடைய வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்கள் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மெடிக்கல் ப்ரொஃபஷனல் அப்படின்னா உங்களுடைய மெடிக்கல் ப்ரொஃபஷனலில் நீங்கள் ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு அட்வொகேட், நீங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா you are going to create history. நீங்கள் அது உங்களுடைய ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்ணுவீங்க. இந்த அளவுக்கு மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களுடைய குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும் சூழ்நிலை ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும் சூழ்நிலை. குறிப்பாக போன வருஷம் பார்த்தீங்கன்னா 2025 நம்ம ஒரு டாபிக் போட்டிருந்தோம், வேற ஒரு சேனலில் போட்டிருந்தோம். 2025 தவறான தொடர்புகளால் அவமானப்படும் ராசிகள்னு இந்த மீன ராசி இருந்தது, நம்பர் 1 பொசிஷனில் இருந்தது. அந்த அவமானத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மொத்தத்தில் நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஜென்மசனி நடந்தாலுமே அவமானத்திலிருந்து விடுதலை மட்டுமல்லாமல் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்த்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திடும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வியாபாரத்தில் இருக்கிறவராக இருந்தால் வியாபாரத்தை புதிய நுணுக்கங்களுடன் அதை வந்து ரீஃப்ரேம் பண்ணுறதுக்கு ரீஸ்ட்ரக்சர் பண்ணி, இத்தனை நாளாக அப்பா வந்து ஒரு அந்த காலத்து ஒரு ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருப்பார். இப்போ எல்லாத்துலேயும் அதில் வந்து புது டெக்னாலஜியை கொண்டு வந்து ஏஐ கொண்டு வந்து இதை மாற்றி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அந்த மாதிரி புது ட்ரெண்டை கொண்டு வரலான்னு சொல்லி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் உங்கள் பெற்றோரும் சம்மதித்து உங்களுடைய வியாபார புதிய நுணுக்கங்களை பயன்படுத்தி வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த 2026 உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாறுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மதிப்பு மரியாதை உயர்கின்ற சூழ்நிலை ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிளவுகள் விலகி ஒற்றுமைத்தன்மை ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால முதல் 5 மாதங்கள் 80%மும் அதன் பிறகு 90% நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும். இந்த அபிஷேக் அண்ணாமலை சேனல் நேயர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான இந்த 2026ஆம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த 2026இல் என்னென்ன நல்ல மாற்றங்கள் வரும், ஏதாவது தடங்கல்கள் இருக்கா, சிக்கல்கள் இருக்கா, எந்த டைமில் நமக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டெபிளைஸாக இருப்போம், ரொம்ப வருமானம் இருக்கும், எப்போ பண வருமானம் கம்மியாகும், இதெல்லாம் பிளான் பண்ணி, ஏன்னா இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறிண்டே இருக்கும். உங்களுடைய இரண்டாம் வீட்டதிபதி நல்லா இருந்தால் வருமானம் வரும், இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமாக இருந்தால் பண வருமானத்தில் தடை ஏற்படும். அதுக்கேற்றாற் போல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய இந்த 2026 நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.